ஐயோ அம்மா, ஐயோ வயிறு எரிச்சலாக இருக்குமா, ரொம்ப எரியுதுமா.
என்னம்மா செய்யுது? ஏண்டா வயிற்ற வலிக்குன்னு சொல்லுதுடா.
அந்த வயித்தெரிச்சலுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியுமா? பொங்கல் வருது இல்லை, பக்கத்து வீட்டுக்காரி பட்டு புடவையா எதையா எடுத்துட்டு நின்றுருப்பா, அவ பார்த்துருப்பா.
ஆ ஆ
அந்த வயித்தெரிச்சல் தான் இவளுக்கு இப்போ வந்திருக்கும்.
அப்படியா?
ஏமா
இருங்க. ஆமாங்க, அவ பக்கத்து வீட்டுக்காரி பொங்கலுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்காங்க. எனக்கு இருபதாயிரத்துக்கு புடவை எடுத்து வரணும்.
இப்போ தெரியுதா அந்த வயித்தெரிச்சல் காரணத்தை? பத்தாயிரம் ரூபா அவ எடுத்தாலாம் இவளுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு புடவை வேணுமா? ம், உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒன்றும் வேண்டாம்டா.
ஏமா
வேண்டாடா. நீயே இருபதாயிரத்துக்கு புடவை எடுத்து குடுறா.
அந்த வைத்தியரிச்சலுக்கு நேராக கொண்டு போய் அவங்க அப்பா வீட்டில் விட்டேன்னு வச்சுக்க, அவன் எடுத்து தருவான் இருபதாயிரம் ரூபாய்க்கு. அவனை எப்படா தலை முழுகலான்னு சொல்லி இங்கே கட்டி கொடுத்து விட்டான். இங்கே இருபதாயிரமா, அங்கே பட்டில் துண்டு மாதிரி செஞ்சு மேலே போட்டுட்டு இருந்தாங்களாம். இங்கே அது இருபதாயிரம் ரூபாய்க்கு.
இந்த இந்த இருடா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா தலையெல்லாம் ஒரே சிகப்பாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? மருதாணி இலை, பீட்ரூட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் வெந்தயமும் வெந்தயம் ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைச்சி அதோட ஒரு முட்டையை ஊற்றி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் தலையில் போட்டிருக்கேன். இப்போ குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ரெட் கலராக அப்படியே ஹேர் சூப்பராக இருக்கும்.
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து தோசைக்கல்லில் போட்டு அப்படியே தோசை ஊற்றுனீங்கன்னா இன்றைக்கெலாம் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
அதனால தான் நான் பார்த்திங்கன்னா இப்போ தான் காய விட்டுட்டேன். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கும். நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள், சகப்பாக தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹேரை காமிக்கிறேன். நீங்களும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி பண்ணுங்கள். வேறு கலரிங்லாம் போடாதீங்க, ஹேர் கொட்டி போயிடும். அதனால நான் சொன்னதை கேளுங்க, சிறப்பாக இருக்கும், ஹேரும் நல்லா வளரும். முடி பார்த்திங்கன்னா குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல சாஃப்டாக அப்படியே ஃப்ரீ ஹேராக இருக்கும். ரொம்பவே சூப்பரான டிப்ஸுங்க. மறக்காமல் எல்லோரும் நீங்களும் இதே மாதிரி பண்ணி குளிங்க.
தயவு செஞ்சு இது மாதிரி யாரும் செஞ்சிடாதீங்க.
இல்லை கலரிங் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் வந்து மருதாணி இலையை எடுத்துருங்க, அது தேவையில்லை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு காமெடி.
பீட்ரூட் போட்டுக்கலாம். பீட்ரூட் வந்து ரொம்ப கருப்பாக இல்லாமல் நார்மலாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் கொடுக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. பை. இல்லடி அமுதா, நான் இன்னைக்கு என் புருஷனை கூட்டிகிட்டு வெளியில் போய் சாப்பிட்லான் இருக்கேன். என்ன நான் பார்த்துட்டு உன்னை ஃபோன் பண்ணி திருப்பி நான் சொல்கிறேன் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னு. ஒரு நிமிஷம் இரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டாரு, இரு நான் அப்புறமா உன்கிட்ட பேசுகிறேன்.
என்னது புதுசாக இருக்கு, மூஞ்ச இவ்வளோ கிட்ட கொண்டு வர?
என்னங்க இன்னைக்கு கடையில் ஏதாவது சாப்பிட வாங்கி கொடுங்க, ரெண்டு பேரும் வெளியில் ஜாலியாக போயிட்டு வரலாம்.
ம்
சாப்பாடு பண்ணி வச்சிருக்கிறேன், ஒழுங்காக வீட்டில் சாப்பிடுங்க.
அவ ஏதோ கடையில் ஏதோ இதை வாங்க போகணுன்றா, போயிட்டு வந்துடுறோம். ஆ
சரி, எனக்கு தெரியாதா நீங்கள் போய் கடையில் போய் திங்கிறது?
உங்களுக்கு எப்படி தெரியும் நாங்கள் போய் கடையில் சாப்பிட்றது?
மூணு லட்சணம் தெரியாதா? திங்கிறதெல்லாம் வீடியோ போட்டுட்டு இருக்கிற.
நான் தான் ஒரு பெரிய செலிப்ரிட்டியாச்சே, அப்போ அதான் வீடியோ போடுறேன். ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? வந்து இப்போ மறக்காமல் ப்ரெஷர் மாத்திரையை எடுத்துகிட்டு போங்க.
எனக்கு தேவைப்படாதுமா.
ஏன்
நீ தான் அங்கே இருக்க மாட்டியாமா? ஹலோ அம்மா, உன் சமையல் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ருமெண்ட் தெரியுது. அபா.
ஏங்க அவ்வளோ சூப்பராக நான் சமையல் சூப்பராக இருந்துச்சா?
அடச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. முன்ன உன் சாப்பாடு புளிப்பாக இருக்கும், இப்போ வெறும் உப்பாக இருக்கு.
அதாவதுங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்னு அப்போவே சொல்லியிருக்காங்க.
உன்னை நினைக்கவே கூடாதுன்னு தான் இங்கே உட்காந்துருக்கேன். இதில் வந்து உப்பள்ளி போட்டுறேன் மண்ணள்ளி போட்டுறேன்னு சொல்லிட்டு வை போனேன்.
ஏங்க கிச்சன் வரையில வந்துட்டீங்க, அப்படியே ஒரு ரெண்டு சப்பாத்தி போட்டுருங்க.
கிச்சனு வரைக்கும் வந்துட்டீங்க, அப்படியே ரெண்டு சப்பாத்தி போடுங்க. சுடுகாட்டு வரைக்கும் போகிறேங்க, அப்படியே குழி தோண்டி போச்சு செத்துருங்க அப்படின்னு சொல்ல.
அது இருக்கட்டும், நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். போயிட்டு இந்த திருநெல்வேலியில் அல்வா நல்லா இருக்குமாங்க, சூப்பராக இருக்கும், எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்படியே ஒரு ஆர்டர் போட்டு வாங்கி தந்துடுறீங்களா?
திருநெல்வேலி அல்வா வேணுமா? உங்கள் அப்பன் கொடுத்த அல்வாவே இன்னும் ஜீரணமாகாமல் இங்கேயே நிற்கிது. ஆ, அதுக்குள்ளே உங்கள் அப்பனுக்கு அல்வா போயிரு.